நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது காப்பர் நிக்கலில் அடிக்கப்பட்ட ஒரு பழைய 2 பைசா நாணயமும் இந்திராகாந்தி அம்மா படம் போட்ட 50 பைசா நாணயமும் ஸ்டீலில் அடிக்கப்பட்ட 25 பைசா நாணயமும் பார்க்க போகிறோம். நாம் அதுக்கு முன்னால் உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லலான்ட்டு இருக்கிறேன் நேயர்களே. நான் போடுற பதிவுகள் வந்து முற்றிலும் உண்மையான பதிவு. இதில் ஃபேக்காகவோ இல்லை உங்களை ஏமாத்துறதுக்காகவோ போடப்படுற பதிவு இல்லை. நான் சொல்கிற மினிட்டில், நான் சொல்கிற வருஷத்தில் அந்த காயின் இருந்தால் எங்கிட்டே நீங்கள் நேரில் கொடுத்து வாங்கிக்கலாம், பணம் வாங்கிக்கலாம். ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் வதந்தி பரப்புகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்லாம் போடுறாங்க. அப்படியெல்லாம் செய்யாதீங்க. நான் சொல்கிறது இதுதான், தகுதியான நாணயங்கள். நான் சொல்கிற அந்த நாணயங்கள் உங்கள் கையில் இருந்தால் நானே வாங்கிக்குவேன். அதனால் நீங்கள் தயங்காமல் என்கிட்டயே நீங்கள் அந்த நாணயங்களை கொடுக்கலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், யாரையும் ஏமாத்துறதுக்காக நான் பதிவுகளை போடலை, உண்மையை சொல்லிகிட்ருக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாம் பார்க்க போகிற நாணயம் IX Asian games Delhi அப்படிங்கிற நாணயம்தான். காப்பர் நிக்கலில் அடிக்கப்பட்ட இந்த காயின் 1982இல் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் காப்பர் நிக்கலால் ஆனது. 2.50 கிராம் எடை உள்ளது. 19 மில்லிமீட்டர் வட்ட வடிவமானது. இதை வந்து 3 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத்னு. இதில் வந்து பாம்பேவும் கல்கத்தாவும் காமன் காயின் தான். ஹைதராபாத்தில் அடித்தது மட்டும் ரேரு. ரேருன்னா வந்து இந்த 2 பைசா நாணயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போது யூஎன்சி கண்டிஷனில் இருந்ததுன்னா அது ஒரு 4000த்துலேருந்து 5000த்துக்குள்ளே போகும்.
இப்போ நீங்கள் பார்க்குற கண்டிஷனில் ஒரு நாணயம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக இது 3000க்கு போகும். உங்கள்கிட்ட இருந்தால், அதாவது ஹைதராபாத் மின்ட்டில் இந்த காயின் உங்கள்கிட்ட இருந்தால் அதை நானே வாங்கிக்குவேன். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இது தவறான பதிவுகள் கிடையாது, உண்மையானது. நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை விட நீங்கள் நாணய கண்காட்சிக்கு நேரில் வாங்க, எடுத்துகிட்டு வாங்க, நான் வாங்கிக்கிறேன். சரிங்களா? சரி, நாம் அடுத்த காயின் போவோம். அடுத்து 1984இல் காப்பர் நிக்கலால் அடிக்கப்பட்ட நமது முன்னாள் பிரதமர் இந்திராகாந்தி அம்மையாரோட புகைப்படம் போட்ட இந்த காயின் தான். இந்த காயின் வந்து காப்பர் நிக்கலால் ஆனது. 5 கிராம் எடை உள்ளது. 24 மில்லிமீட்டர் டயாமீட்டர் அளவு கொண்டது. Circular shape. இந்த காயின் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு வருஷம்தான் அடிச்சிருக்காங்க. அதுவும் ஒரே 3 மினிட்டில் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய 3 ஊர்களில் பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத்னு 3 ஊர்களில் அடிச்சிருக்காங்க. இது 3ல் எதுவுமே வந்து ரேர் கிடையாது. ரேரே இல்லை அப்படிங்கும்போது இந்த பதிவு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாணயங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம யாருக்கிட்டேயும் வந்து ஏமாற மாட்டோம். ரெண்டாவது, யாரையும் ஏமாற்றவும் எண்ணம் வராது. இதில் வந்து ஒரு மியூல் நாணயம் இருக்குதுங்க. அந்த மியூலை பற்றி பேசுகிறதுக்கு தான் இப்போது இந்த காயினை காட்டுறோம். பாருங்களேன், அந்த இந்திராகாந்தி அப்படிங்கிறதுக்கு மேலே ஹிந்திலேயும் ஆங்கிலத்துலேயும் அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அதுக்கு மேலேயும் 1917இல் அந்த அம்மா பிறந்திருக்காங்க. 1984இல் அவங்க இறந்தது. அதை அந்த வருஷங்களை நினைவுபடுத்தும் விதமாக தான் இந்த காயின் அடிச்சிருக்காங்க. அந்த எழுத்துக்களுக்கு மேலேயும் இந்த வருஷங்களுக்கு கீழேயும் புள்ளி புள்ளியாக ஒரு ரவுண்டாக ஒரு கோடு வருது பார்த்தீங்களா? அது வந்து அந்த மியூல் நாணயத்தில் இருக்காது. அதை தான் நீங்கள் கண்டுபிடிச்சி எடுக்கணும். சரிங்களா? எடுத்துருக்குறாங்க, விற்பனை பண்ணியிருக்காங்க. நீங்களும் அது மாதிரி எடுத்து ஒரு வேளை உங்கள்கிட்ட இருந்தால் தாராளமாக நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போடுங்க, நானே வாங்கிக்கிறேன். நான் சொல்கிற இந்த விலைக்கு நானே வாங்கிக்கிறேன். அதாவது இந்த காயின் இப்போதைய ரேட்டுக்கு யுஎன்சி கண்டிஷனில் இருந்ததுன்னா 4000 ரூபாய் போகும். சரிங்களா? இப்போ பார்க்குற இந்த காயின் கண்டிஷனில் இருந்ததுன்னா 2000 ரூபாய்க்கு குறையாமல் போகும். இதை விட மோசமாக இருந்தாலும் 500 ரூபாய்க்கு போகும். நீங்கள் பார்த்து எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அல்லது இனிமேல் எடுத்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? சரி வாங்க அடுத்த நாணயத்துக்கு போவோம். எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் 1992 அடிக்கப்பட்டது. இது வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து நோய்டா மின்ட்டு. இது விலை போகாது. கல்கத்தாவிலையும் ஹைதராபாத்லேயும், அதாவது 4 மின்ட்டுகளில் இது அடிச்சிருக்காங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நோய்டான்னு. இதில் பாம்பேவும் நோய்டாவும் உங்களுக்கு விலை போகாது. கல்கத்தாவும் ஹைதராபாத்தும் ஸ்கேரில் வருது. இந்த நாணயத்தை இதே கண்டிஷனில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா 200 ரூபாயிலேருந்து 300 ரூபாய் வரைக்கும் இது போகும். அதாவது இந்த மின்ட்டில் இப்போ காட்டுற இந்த மின்ட்டில் இல்லை, ஹைதராபாத் ஸ்டார் போட்டதும் எந்த ஒரு குறியீடுமே இல்லாமல் இருக்கும் வருஷத்துக்கு கீழே. அந்த மாதிரி 2 காயினுமே வந்து 400 ரூபாய்க்கு யூஎன்சி கண்டிஷனில் போகும். இப்போ பார்க்குற கண்டிஷனில் நீங்கள் வாங்கணுன்னா 200 ரூபா ஆகும். இந்த மாதிரி காயின்கள் கிடைச்சா எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது 1993 தான் வந்து நல்ல காயின்கள்லாம் இருக்குது. அது 4 வருஷத்தில் அடித்தது தான். பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டான்னு. இதில் நொய்டா மின்ட் வந்து காமன் தான். மற்ற 3 ஊர்களும் வந்து ஸ்கேர் கேட்டகரியில் வருது. ஆனால் அந்த 93 ஹைதராபாத் இப்போ வந்து ரேர் ஆயிடுச்சு. இப்போது இந்த 25 பைசாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா 3000லேருந்து 3500 வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா கல்கத்தாவில் இருக்கக்கூடியது 400 ரூபாய்க்கு போகும். XY கண்டிஷனில் 200 ரூபாய்க்கு போகும். பாம்பேவும் அப்படி தான். நல்ல கண்டிஷனில் இருந்தால் 400 ரூபாய்க்கு போகும். இந்த மாதிரி காயினாக இருந்தால் 200 ரூபாய்க்கு போகும். நீங்கள் இந்த 3 மின்ட்டுகள்லையும் எடுத்து வைங்க.
உடனே விலை பேசாதீங்க, எடுத்து வைங்க. எதிர்காலத்துக்கு எல்லாமே உதவும். ஆனால் எல்லா காயின்களுமே உதவும்னு நினைக்காதீங்க. நான் சொல்கிறதுங்களை மட்டும் எடுத்து வைங்க, சரிங்களா? சரி, நாம் அடுத்து இன்னொரு பதிவில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வணக்கம், நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, நன்றி, வணக்கம்.